மிதுன ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம மிதுன ராசி நேயர்கள் அடுத்தடுத்து செய்யக்கூடிய சாதனைகள் நடக்கப் போகிறது. அவங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்காத அனைத்து விஷயங்களும் அடுத்தடுத்து உங்களை கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக கைகூடுது. இவங்க எத்தனை விஷயத்தில் ஏமாந்து நின்ற காலங்கள் நின்று போய் இவங்கள இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இவங்கள நல்ல நல்ல காரியங்களாக தான் இருக்க போகுது. இவங்க என்னென்ன ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறாங்களோ அந்த அத்தனை ஸ்டெப்புலையும் அடுத்தடுத்து வெற்றியாக தான் அமைய போகுது. இவங்க செயல்பாடு அனைத்துமே இவங்கள பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்களாக ஒவ்வொரு நாளும் இருக்க போகிறது. இந்த ராசி நேர்கள் வந்து எப்போதும் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. இவங்க படாத துன்பங்கள் இல்லவே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கலாம். ஆனால் இவங்கள அனைத்துமே மாறி இவங்களுடைய குணங்கள் அனைத்துமே குணமும் அவங்களுடைய வேலை எல்லாமே கைகூட போது. இவங்களுடைய மாற்றங்களை இப்போ மாறி காட்டி வாழ போகிறாங்க. இவங்க சாதனையாளர்களாக மாற வாய்ப்புகள் அமையப்படுது. இவங்களுக்கு இப்போ தை மாதத்துக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு வாரம் தேடிக்கிட்டு இருக்காங்கன்னா இப்போ பார்த்தா தை மாதமே முடிஞ்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க பணம் ஏமாந்தது எல்லாமே இவங்கள வரவாக தான் இருக்கும். இவங்க இழக்காத விஷயம் எதுவுமே எத்தனையோ இழந்திருக்கலாம், அது அத்தனையுமே திரும்ப திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு, அது நடக்காமே போய்கிட்டே இருக்குனாலும் இவங்கள அப்படி போல் நடக்க வாய்ப்புகளே இல்லை. அடுத்தடுத்த நல்ல விஷயங்களாகவே கைகூடும். இவங்க ஏமாந்த விஷயத்தில் அனைத்துமே இவங்களை ஏமாற்ற விட்டவங்க எல்லாருமே இவங்கக்கிட்ட திரும்ப பேசி உறவு கொண்டாடுவாங்க. ஆனால் இவங்க மனதார கூட இவங்கள சேர்த்துக்கிட வாய்ப்பு இவங்க மைண்டில் இல்லை. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட இந்த மிதுன ராசி நேர்கள் இவங்களை கொஞ்சம் சுதாரித்து வாழ்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் நழுக விடாமல் இருந்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு உங்ககிட்ட வரக்கூடிய ஒவ்வொரு ஆளும் உங்ககிட்டேருந்து திருடவும் அதுக்கடுத்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்த எடுத்துட்டு அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கும் வருவாங்க. நீங்கள் சுதாரித்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு கவனமாக பண்ணுறது ரொம்ப நல்லது. நீங்கள் இப்போ எத்தனையோ விஷயத்தில் ஏமாந்து போயிருக்கலாம். இவங்கள ஏமாறாமல் இருக்கிறதுக்கும் நல்லா நினைவுகளில் நல்ல சில விஷயத்த யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் இது வரைக்கும் செஞ்ச தவறை மறந்துட்டு இவங்கள புதிய ஒரு உலகத்தை உருவாக்குற மாதிரி உங்கள் மனநிலையை உறுதிப்பாடோடு இருந்து செயல்படுத்தி அடுத்தடுத்து செய்யக்கூடிய விஷயங்களில் ரொம்ப கவனமாக எடுத்து நீங்கள் செஞ்சீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் இது வரைக்கும் எத்தனையோ விஷயங்களை இழந்தது இது வரைக்கும் போதும். இம்மலை எந்த விஷயத்தையும் நீங்கள் இழக்க போகிறது கிடையாது. அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு ஜாப்மான் மாதிரி நீங்கள் வாழலாம். உங்களுக்கு என்ன ஒரு கார் வாங்க போகிறேன், ஒரு பைக் வாங்க போகிறேன், ஒரு என்ன விஷயம் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அத்தனை விஷயம் உங்களை அடுத்தடுத்து கிடைக்க போகுது.
நீங்கள் சொந்த பந்தங்கள்கிட்டயோ இந்த விஷயத்த சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பணம் விஷயம் வேறு, நம்மளுடைய வாழ்க்கை விஷயம் வேறு. பணம் போனால் சம்பாத்தியம் பண்ணிடலாம். ஆனால் நம்மளுடைய பலவீனத்தை அவங்க பயன்படுத்திட்டாங்கன்னா அதை நம்ம திரும்ப வெளியே கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் நம்மளுடைய வீக்னஸான சில விஷயங்களை மற்றவங்க தெரிஞ்சுக்கிடாத அளவுக்கு இம்மலை நீங்கள் அடுத்தடுத்து ரொம்ப கவனமாக நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறது நல்லது. உங்களுக்கு சில விஷயம் கை கூடலை, சில விஷயம் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் மனதார கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா அது நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழை மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நன்மை செய்யலாம். ஏழை மக்கள்லாம் யாருன்னா முடியாதவங்களுக்கு சாப்பாடு அன்னம் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு நல்ல விஷயம் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகள் இருப்பாங்க, அதுவும் அநாத குழந்தைகள் ஆசிரமத்துக்கு உதவி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு கிடைக்காத விஷயம் அனைத்துமே கிடைக்கும். கோயிலுக்கு போகிற பழக்கம் எனக்கு அதிகமாக உண்டு. அதுக்கு எதுவும் சொல்லணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், கோயில் வாசலில் தர்மம் எடுக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது என்ன செய்யணும், சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னாலும் கொடுங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வஸ்திரம் இல்லாட்டினா வேஷ்டி சட்டை உங்களால் இந்த தை மாதத்துக்கு நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் இல்லாதவங்களாக பார்த்து கொடுங்க. ஏமாத்துறவங்க இன்றைக்கி அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப அந்த ஆட்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருந்து உதவி செய்யாத இவங்களுக்கு ஆளே கிடையாது அப்படி உள்ளவங்களுக்கு செஞ்சு பாருங்கள். உங்களுடைய மாற்றம் நிறைய கிடைக்க போகிறது. அடுத்தடுத்து நீங்கள் ஒரு தொழில் பண்ணாலும் சரி, எல்லாத்துலேயுமே அடுத்தடுத்து நல்ல நல்ல விஷயம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏமாந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு மேலே ஏமாறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அனைத்து விஷயமே அடுத்தடுத்து லக்காக தான் இருக்கும். நீங்கள் செயல்பாடு ஒவ்வொன்று விஷயமும் அடுத்தடுத்து நீங்கள் செயல்படுத்தும் போதே உங்களுக்குள்ளே ஒரு எப்போதுமே ஒரு எனர்ஜி தனக்குள்ளே உருவாக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயமும் சக்ஸஸாகவே இருக்கும். அந்த முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. அந்த முருகனுடைய கருணையும் உங்களுக்கு முழுமையாக பெற்றிருக்கீங்க. அதனால் நீங்கள் எப்போதுமே தாய் தந்தை மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறீங்க. தாய் தந்தை மேலே அடகிடந்த அன்புக்கு உடையவர்கள் தான் இருப்பீங்க. நண்பர்கள் மேலே ரொம்ப உயிர் செலுத்தி நண்பர்களுடைய பழக்கம் வச்சுருப்பீங்க. அது மாதிரி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படிலாம் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி, துலாம் ராசி, அதுக்கடுத்து மேச ராசி, இந்த நண்பர்கள்லாம் உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்கலாம். அது பெண் ராசியாக உள்ளவங்களுக்கும் இதே நண்பர்களாக தான் இருப்பாங்க. ஆண் நண்பர்களாக இருந்தாங்கன்னா அந்த மாதிரி ஆண் ஆண் நண்பர்கள் நண்பர்களும் இப்படி தான் இருப்பாங்க. அந்த நண்பர்கள் வட்டங்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல நண்பர்களாக தான் இருப்பாங்க. நீங்கள் தேவைக்கு நண்பர்களை மட்டும்தான் பழகி வச்சுருப்பீங்க. தேவையில்லாத எந்த நண்பர்கிட்டையும் பழக மாட்டீங்க. அப்படி மனநலம் கொண்டவங்க தான் நீங்கள். இப்போ சொந்த பந்தத்தினால சில விஷயத்த நீங்கள் ஏமாந்துருப்பீங்க. அதே சொந்த பந்தம் சொத்து விஷயத்தில் கையெழுத்து போடாமல் சில விஷயம் இருந்துருக்குன்னா அந்த கையெழுத்து போட வந்துடுவாங்க. நீங்கள் எந்த விஷயத்துக்கு நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்களோ அந்த வாக்கை காப்பாற்றுற மனநலம் இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் செயல்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கீங்க.
அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் அடுத்தடுத்து கவனமாக இருந்து செய்கிறது ரொம்ப நல்லது. இது வரைக்கும் ஏமாந்தது போதும், இனிமேல் ஏமாற வேண்டாம். நல்ல விஷயம் நீங்கள் ஒவ்வொன்றும் செய்யறதுக்கு ஆசைப்படுறீங்க. அப்போ நல்லது பண்ணது போகும்போது நமக்கு சில இடையூறு கண்டிப்பாக வந்து சேரும். அப்போ நம்ம கொஞ்சம் கவனமாக செய்கிறது, செயல்பாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போதுமே சுற்றி இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் இதை தான் செய்கிறேன் அதை தான் செய்கிறேன்னு சொல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அதே மாதிரி நீங்கள் போகும்போது எப்போதுமே இறைவனை நினச்சிட்டு நீங்கள் என்ன பணி என்னன்னா மனதார பண்ணுங்கள். அதுக்கடுத்து உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பணம் தான். அந்த பணத்தை நோக்கி நீங்கள் இப்போ பெரிய பணத்தை எத்தனை இழந்ததுனால இப்போ அடுத்து பணம் சம்பாத்தியம் பண்ணதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இந்த கஷ்டம் எல்லாமே மாறி தை மாதத்துலேருந்து நீங்கள் ஒரு ஜாப்பு ஏதாவது ஒரு விஷயத்த வேலை தேடிட்டு இருக்கீங்க, வெளிநாட்டுக்கு போகணும் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லா விஷயமும் விசாவுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எல்லாமே கைகூடும். அடுத்தடுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயமே உங்களுக்கு கிடைக்க போது. அடுத்து உங்ககிட்ட யாருன்னா உதவி கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. நீங்கள் தேவைப்பட்டால் நண்பர்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களுக்கு வேண்டான்னு மனசுக்குள்ளே லைட்டாக இவர் செய்ய வேண்டாம்னு நினச்சிட்டிங்கன்னா அப்படி நின்றுக்கோங்க. அது உங்களுக்கு நன்மை தரும். எந்த சூழலையும் உங்களோட தன்னம்பிக்கையும் விடாமுயற்சி நீங்கள் விடாமல் இருந்தனால தான் இந்த அளவுக்கு நீங்கள் வளர்ந்து வந்திருப்பீங்க. நீங்கள் படித்து எவ்வளோ விஷயங்களை கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களோட கஷ்டத்தை மற்றவங்கள்ட்ட சொன்னால் புரிஞ்சுக்கிற மனம்னால யாருக்கும் இருக்காது. ஏன்னா கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் அதோடைய அருமை தெரியும். கஷ்டப்படாதவங்ககிட்ட நம்ம அருமையும் பெருமையும் சொன்னால் அவங்க ஏற்றுக்கிட மாட்டாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு வந்ததுனால நீங்கள் உங்களுடைய புரிதலில் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் தான் ஜாம்பாம். உங்களை அடிச்சுக்கிட யாருமே கிடையாது. பண வரவு அதுக்கடுத்து உங்களுக்கு என்ன வரணும்னா இப்போ அடுத்தடுத்து வரணும். அதை அம்படி நீங்கள் சேகரிக்க வேண்டிய வேலையாக தான் இருக்கும். அதை ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் லாக்காகி நீங்கள் பணம் லாக்கில் இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் தீர்வாகி உங்களுக்கு நிறைய விஷயத்தில் மாற்றத்தை தரும். நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி முருகன் வழிபாடை கொஞ்சம் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அதுக்கடுத்து மாதத்தில் ஒரு நாள் ஏதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் போய் சாமி கோயில் சிவன் கோயிலில் போய் சுற்றி, அதுவும் பிரதோஷத்தன்னைக்கோ இல்லாட்டினா திங்கக்கிழமையோ போய் வணங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்களுக்கு அடுத்தடுத்து தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கிடைக்காம இருந்தால் அந்த தொழில் அப்படி கொஞ்சம் படிப்படியாக முன்னேறி உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அடுத்தடுத்து நல்ல ஒரு பாதை வழி வழி வகுத்து தரும். அதை நீங்கள் நழுகாமல் செய்கிறது ரொம்ப நல்லது. கிடைச்சிட்டா அந்த விஷயத்த நம்ம தான் பிடிச்சிக்கணும். அதை பிடிக்காம விட்டுட்டோம்னா திரும்ப அது கிடைக்க வாய்ப்பு கிடையாது. நழுகாமல் நம்ம ஒரு பிடிச்ச விஷயத்த அதை தற்காப்பு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ராசிக்காரங்களுக்கு இப்போ அடுத்தது யோகம்தான்.